இந்த தொடரை தற்போது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக நம்ம இந்திய அணி ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான மிக மிக முக்கியமான காரணமே இந்திய அணியின் முன்னாள் கேப்டனான ரோஹித் சர்மா அவர்தான் அப்படின்னு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் நேற்று கப்பு வாங்குறதுக்கு முன்னாடி கே எல் Rahul அவர் பேசின விஷயங்கள் இந்திய அணியின் ஹெட் கோச்சாக இருக்கிற கௌதம் Gambhir அவரை ரொம்ப ரொம்பவே கடுப்பு அடைய வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கை நீட்டி வாங்கின அந்த trophy யை நேரடியாக அப்படியே கொண்டுட்டு போய் ரோஹித் சர்மா அவர் கையில கொடுத்திருக்காரு கே எல் Rahul. அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் மேட்சுக்கு அதுக்கப்புறமா பேச வந்த கே எல் Rahul அந்த இடத்துல இந்த தொடர் இந்தியா ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ரோஹித் சர்மா அவர் தான் அப்படின்னு முழுக்க முழுக்க ரோஹித் சர்மா அதே போல் விராட் கோலி ரெண்டு பேரையுமே ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக புகழ்ந்து பேசினதால அந்த இடத்துலயே மைதானத்தை விட்டு வெளியேறி இருக்காரு. அதாவது இந்திய அணியின் அந்த டோட்டல் கம்ப்ளீட் செலிப்ரேஷனுக்கு வராத கௌதம் Gambhir, கே எல் Rahul அவர் கோலி அதே போல் ரோஹித் சர்மா ரெண்டு பேரையுமே புகழ்ந்து பாராட்டி பேசி தள்ளினதால அதை கேட்டுட்டு பாதியிலேயே இந்தியன் டீமை விட்டு வெளியேறியிருக்காரு கௌதம் Gambhir. இதனால் ஒட்டுமொத்த இந்தியன் டீம் பிளேயர்கள் எல்லாருக்கிட்டையுமே மிகப்பெரிய ஒரு பரபரப்பு, மைதானத்திலேயே ஒரு பரபரப்பான ஒரு வித்தியாசமான மோசமான சூழ்நிலை நேற்று போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் அப்போ இந்தியன் டீமுக்கு உள்ள நடந்திருக்கு. அப்படி கே எல் Rahul முழுக்க முழுக்க இந்த தொடர் ஜெயிக்க கௌதம் Gambhir அவர் கூட பெருசாக உதவி பண்ணலை. ஆனால் ரோஹித் கோலி அவங்க இரண்டு பேரும் தான் இந்த தொடர் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு கே எல் Rahul அவர் சொல்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அதனால தான் கப்பை கொண்டு போய் நேரடியாக கே எல் Rahul Rohit Sharma அவர் கையில் கொடுத்துருக்காரு. அப்படி நேற்று முழுக்க போஸ்ட் மேட்ச்சில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற முழு விவரத்தையும் இங்கே பார்க்கலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அதாவது நம்ம இந்தியன் டீம் நேற்று மேட்ச் ஜெயிச்சதுக்கு அப்புறமா கே எல் Rahul போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனுக்கு அவர் பேச வந்திருந்தார். வந்த இடத்துல கே எல் Rahul அவர்கிட்ட கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அதாவது ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் நீங்கள் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணீங்க, முந்நூற்றி ஐம்பதுக்கு கிட்ட ரன்னை எடுத்திருந்தீங்க. ரெண்டாவது ஆட்டத்துலையுமே நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணீங்க, ரெண்டாவது ஆட்டத்துலையுமே முந்நூறுக்கும் அதிகமான ரன் ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது உங்களால். ஆனால் சவுத் ஆஃப்ரிக்கா அணி எப்படி அவங்க ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்க, முந்நூறு கூட அவங்களால நெருங்க முடியல. இந்தியன் டீமில் சவுத் ஆஃப்ரிக்கா அணி செஞ்ச தவிர நீங்கள் எது செய்யாமல் தடுத்திருக்கீங்க? உங்களால் முடிஞ்ச விஷயம் எது சவுத் ஆஃப்ரிக்கா அணி அவங்களால இந்த கடைசி ஃபைனல் மேட்ச்சில் செய்ய முடியல அப்படிங்கிற முக்கியமான கேள்வி கே எல் Rahul அவர்கிட்ட எழுப்பப்பட்டிருந்தது. அதுக்கு கே எல் Rahul உடனடியாக பளிச்சுன்னு அவர் சொன்ன விஷயம், எனக்கு பொதுவாகவே கேப்டன்சியில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அதனால தான் ஐபிஎல் ஆட்டங்களில் கூட எனக்கு கேப்டன்சி பதவி வேண்டாம் அப்படின்னு நான் விலகி இருந்தேன். ஆனாலுமே ஹெட் கோச்சான கௌதம் Gambhir வலுக்கட்டாயமாக இந்தியன் டீமில் தான் கேப்டனாக இருக்கணும் அப்படின்னு அவருடைய அந்த வலியுறுத்தலின் அடிப்படையில் தான் நான் கேப்டனாக இங்கே செயல்பட்டேன், இந்த தொடரில் கேப்டனாக நான் இப்போ இருக்கேன் அப்படின்னு வெளிப்படையாகவே இந்த உண்மையை கே எல் Rahul சொல்லியிருக்காரு.
ஸோ அதனால் முழுக்க முழுக்க இந்த தொடரில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேப்டனாக இருந்தாலும் ஒரு பேருக்கு தான் நான் கேப்டன். முழுக்க முழுக்க நான் ரோஹித் சர்மா அதே போல் விராட் கோலி அவங்க இரண்டு பேருடைய அந்த அட்வைஸ், அவங்களுடைய அந்த பிளான் திட்டம் இது எல்லாத்தையுமே கேட்டு தான் நான் மைதானத்தில் களத்தில் செயல்பட்டேன். ஹெட் கோச்சான கௌதம் Gambhir எனக்கு நிறைய அட்வைஸ், அறிவுறுத்தல், டீமை எப்படி நகர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிற அவர் நிறைய திட்டங்கள், அட்வைஸ், பிளான் எல்லாமே எனக்கு கொடுத்தாலும் மைதானத்தில் நின்று அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி என்னை ஒரு கேப்டனாக வழி நடத்தி கொண்டு போனதே இந்த மூன்று ஆட்டங்கள்லையுமே இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் நான் கேப்டனாக இருந்தாலும் களத்தில் ஆன் ஃபீல்டில் எனக்கு கேப்டனாக செயல்பட்டது ஃபஸ்ட்டு ரோஹித் சர்மா, அதுக்கப்புறமா விராட் கோலி, இவங்க இரண்டு பேரும் தான் அப்படின்னு போஸ்ட் மேட்ச்சில் இந்தியன் டீம் கேப்டன் நான் கிடையாது, ரோஹித் சர்மா அவர் தான் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே கே எல் Rahul சொல்லியிருக்காரு. ஸோ இதை அங்கே இருந்து கேட்ட மக்கள் ரசிகர்கள் எல்லாருமே ஷாக். ஏன்னா கில் அவர் போனதுக்கப்புறமா இந்தியன் டீமின் கேப்டனாக இப்போ கே எல் Rahul அவர் இருக்காரு அப்படின்னு பார்த்தா நான் கேப்டன் கிடையாதுங்க, ரோஹித் சர்மா அவர் தான் கேப்டன், என்ன வழி நடத்துனதே அவர் தான் அப்படின்னு கே எல் Rahul இப்படி சொல்வார் அப்படின்னு சத்தியமாக அங்கே இருந்த யாருமே எதிர்பார்க்கல. முக்கியமாக ஹெட் கோச்சான கௌதம் Gambhir அவருமே சத்தியமாக எதிர்பார்க்கல. ஏன்னா கௌதம் Gambhir அவரை பொறுத்த வரைக்கும் தனக்கு கீழே தான் எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அதனால தான் கேப்டன் பதவி கில் அவர் இல்லை அப்படின்னதுமே ஒன்று ரோஹித் சர்மா இல்லைனா கோலி அவங்க யார்கிட்டயாவது கேட்டிருக்கலாம். அட்லீஸ்ட் ரோஹித் சர்மா அவரையாவது தற்காலிக கேப்டனாக இந்தியன் டீம் கேப்டனாக நியமிச்சிருக்கலாம். அதுக்கு கண்டிப்பாக ரோஹித் சர்மா ஒரு மூணு ஆட்டம் தானே நான் பண்ணுறேன் அப்படின்னு கண்டிப்பாக ரோஹித் சர்மா வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டார். ஆனாலுமே Gambhir பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்துட்டார்னா நம்ம அவருக்கு கீழே செயல்படுற மாதிரி இருக்கும் அப்படின்னு ரோஹித் சர்மா அவருடைய பெயரை பரிந்துரைக்கலை. கேப்டனுக்கான லிஸ்ட்டில் ரோஹித் சர்மா பெயர் பரிந்துரைக்காம Gambhirக்கு கீழே செயல்படக்கூடிய ஒரு பிளேயராக இருக்கிற கே எல் Rahul அவர்கிட்ட கேப்டன்சியை கொடுத்துருக்காங்க. அதாவது கில் அவர் கேப்டனாக செயல்படலை, வர முடியல அப்படின்றதுமே அங்கே பரிந்துரைக்கப்பட்ட பெயர் ஒரே ஒரு பெயர் தான் கே எல் Rahul அவர் மட்டும்தான். ரோஹித் சர்மா அவருடைய பெயரை சும்மா அதாவது அவரை ஒரு ஆப்ஷனாவது வச்சுக்கலாமா அப்படின்னு கூட பரிந்துரைக்கப்படலை. முக்கியமாக துணை கேப்டனாக கூட அறிவிக்கப்படலை ரோஹித் சர்மா. அந்த அளவுக்கு சீனியர்ஸ் ஆதிக்கம் இந்தியன் டீம்ல இருக்கக்கூடாது அப்படின்னு கௌதம் Gambhir அவர் நினச்சிக்கிட்டு இருந்திருக்காரு. அதனால தான் துணை கேப்டனாகவோ இல்லை கேப்டன் அப்படிங்கிற எந்த ஒரு லிஸ்ட்டுக்கு உள்ளேயுமே ரோஹித் சர்மா அவருடைய பெயரை வரவிடாமல் பார்த்துக்கிட்டாரு கௌதம் Gambhir. ஆனால் களத்தில் மைதானத்தில் நடந்த விஷயங்களே வேற. கம்ப்ளீட்டாக கே எல் Rahul அவருக்கு கேப்டன்சி பண்ண உண்மையாகவே விருப்பம் இல்லை ஐபிஎல்ல கூட. அதனால தான் அவர் கேப்டன் பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு பிளேயராகவே விளையாண்டாரு கடந்த ஆண்டு ஐபிஎல்ல. அதனால் கே எல் Rahul கம்ப்ளீட்டாக தான் கேப்டன் மாதிரி மற்றவங்களுக்கு தெரிஞ்சாலுமே மைதானத்தில் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் திட்டம் எடுத்தாலும் அதை செயல்படுத்தினாலுமே முழுக்க முழுக்க ஃபர்ஸ்ட் ரோஹித் சர்மா அவருடைய அட்வைஸின் அடிப்படையில் தான் இந்த மூன்று ஆட்டங்களுமே கே எல் Rahul அவர் தான் விளையாண்ட அப்படிங்கிறத வெளிப்படையாக நான் கேப்டன் கிடையாது, ரோஹித் சர்மா அவர் தான் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் மேட்ச்சில் பேசியிருக்காரு. இதை பார்த்த எல்லாருமே ஷாக். முக்கியமாக ஹெட் கோச்சான கௌதம் Gambhir அட்லீஸ்ட் இந்த இடத்துல என்னுடைய பெயரையாவது சொல்லியிருக்கலாமே, ரோஹித் சர்மா அவருடைய பெயரை சொல்லியிருக்காரே அப்படின்னு கௌதம் Gambhir பயங்கர பயங்கர பயங்கரமாக அவர் கோவப்பட்டிருக்காரு. பத்தா குறைக்கு கையில் trophy யை வாங்கின கே எல் Rahul அந்த trophy யை நேரடியாக ஃபஸ்ட்டு கொண்டு போய் நீங்கள் தான் எனக்கு கேப்டன் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மா அவர்கிட்ட கப்பை கொடுத்துருக்காரு கே எல் Rahul. இதையுமே கூட அந்த இடத்துல சத்தியமாக சுத்தமாக எதிர்பார்க்கல கௌதம் Gambhir. இந்த தொடர் ஜெயிச்சதுக்கு காரணம் ரோஹித் சர்மா அவர் அப்படின்னு சொன்னப்போ கூட கொஞ்சம் பொறுத்துக்கிட்டாரு Gambhir. ஆனால் அங்கே அந்த trophy யை கொண்டு போய் ஒன்று சக பிளேயர்கள் கிட்ட கொடுத்துருக்கலாம், இல்லை தான் கிட்டையாவது கொடுப்பாரா அப்படின்னு எதிர்பார்த்தாரு Gambhir. அதையும் செய்யலை கே எல் Rahul. நீங்கள் தான் எனக்கு கேப்டன் அப்படிங்கிற மாதிரி கப்பை கொண்டு போய் ஃபர்ஸ்ட்டு ரோஹித் சர்மா அவர்கிட்ட கே எல் Rahul அவர் கொடுத்தது Gambhir அவரை ரொம்ப ரொம்ப ரொம்பவே பயங்கர கடுப்பு அதிர்ச்சியில் உள் ஆக்கியிருக்கு. இதன் காரணமாக நம்ம இந்தியன் பிளேயர்கள் எல்லாருமே அந்த வின்னிங் செலிப்ரேஷன் கொண்டாட்டத்தில் பயங்கரமாக சந்தோஷமாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கௌதம் Gambhir உடனடியாக அங்கே மைதானத்தில் அங்கே ஓரமாக தான் நின்றுக்கிட்டு இருந்தார் Gambhir. ஆனாலுமே ரொம்ப கோபமாக அந்த இடத்த விட்டு புறப்பட்டுட்டாரு. புறப்பட்ட Gambhir நேரடியாக கோபமாக ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு உள்ளே போயிட்டாரு. இந்தியன் டீம் பிளேயர்கள் அங்கே செலிப்ரேஷனில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கப்ப அந்த இடத்துல நிற்க முடியாமல் Gambhir பார்த்தீங்கன்னா அவர் நேரடியாக உள்ளே போயிட்டாரு. ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு உள்ளேயே போயிட்டாரு. அதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த நம்ம இந்தியன் டீம் பிளேயர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் பயங்கரமாக அவங்களுடைய அந்த வின்னிங் செலிப்ரேஷனை சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிட்டு தான் எல்லாருமே ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கே போனாங்க. அதாவது கில் அவர் இல்லை அந்த சூழ்நிலையில கூட Gambhir அவர் ரோஹித் சர்மா அவருக்கு கேப்டன்சி கொடுக்கக்கூடாது அப்படின்னு கே எல் Rahul அவர்கிட்ட கேப்டன்சியை கொடுத்துருக்காரு. ஆனாலுமே கே எல் Rahul முழுக்க முழுக்க ரோஹித் சர்மா அவருடைய ஆதரவாளர், அவருடைய பேச்சு கேட்டு தான் களத்தில் முழுக்க முழுக்க செயல்பட்டிருக்காரு. அதே போல இந்தியன் டீமின் ஓடிஐ கேப்டனாக தொடர்ந்து ரோஹித் சர்மா அவர் இருக்கணுமா, இல்லை கில் வந்ததுக்கு அப்புறமா இந்தியன் டீம் கேப்டனாக கில் அவர் தான் செயல்படணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதாவது இந்தியன் டீமின் வேர்ல்டு கப் கேப்டனாக யார் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.